வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நிறைய இடங்களுக்கு நீங்க வாஸ்து பார்க்க செல்றீங்க. நிறைய பேரோட லைஃப்ல ஒரு ஒளி விளக்கு ஏத்தி வச்சிருக்கீங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லது நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில எளிமையான முறையில நம்ம வீட்டுல வாஸ்து இப்படி இருந்தா நல்லா இருக்கும், நம்ம ஹால்ல இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வச்சா நம்ம வீடு நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன மாதிரியான பொருள்?
முதலில் வாஸ்து அப்படின்பதை வஸ்து என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. வாஸ்து என்பது வஸ்து என்றதில் பெறப்பட்டது. இன்றைக்கி நிறைய இடத்துல வாஸ்துவை பற்றி நிறைய பேர் நிறைய விஷயத்தை பேசினாலும் என்னுடைய கண்ணோட்டம் ஒரு ஒரு தனி ட்ராக்கில் தான் இருக்கும் வாஸ்துவை பொறுத்த வரைக்கும். காரணம் என்ன? நான் பயணப்படுகிறேன். நான் பத்து நாள் சென்னையில் இருந்தால் இருபது நாள் வெளியூரில் இருப்பேன். ஏன்? வாஸ்து என்பது வெளியூர் சென்றால் தான் நாலேஜ் வரும்ன்றதை நான் அடிக்கடிக்கு பதிவு செய்கிறேன். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு வாஸ்து, ஒவ்வொரு நகருக்கும் ஒவ்வொரு வாஸ்து. இப்போது நல்லா யோசிங்களேன், வடகிழக்கில் படிக்கட்டு இருந்தால் அந்த வீட்டில் வாழும் ஆண்மகனுக்கு உயிருக்கு ஆபத்து, வேலை இருக்காதுன்னு நம்ம சொல்லிடுறோம். சரி, அவங்க வீட்டில் வடகிழக்கில் படிக்கட்டு இல்லை, ஆனால் அவங்க வீட்டுக்கு வடகிழக்கில் மலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ண முடியும்? ஒரு நூறு வீட்டுக்கு வடகிழக்கில் மலை இருக்குது, ஒரு ஊர் கிராமமே வாழுது. இப்போ துவரங்குறிச்சி எடுத்துக்கோங்க, திருவண்ணாமலை எடுத்துக்கோங்க, வேலூர் மாவட்டம், கிருஷ்ணகிரிக்கெலாம் நான் வாஸ்து பார்க்க போகிறேன். வடகிழக்கில் மலை இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு ஆயிரம் வீடு இருக்கும். இப்போ இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ரிசர்ச் பண்ணணும். வடகிழக்கில் மலை இருந்தால் என்ன ஒரு பலன், வடகிழக்கில் படிக்கட்டு இருந்தால் ஒரு பலன். தவறான இடத்தில் சரியான வீட்டை அமைத்து ஜெயித்தவங்களும் உண்டு, தவறான இடத்தில் சரியான வீட்டை அமைத்து ஜெயித்தவர்களும் உண்டு, சரியான இடத்தில் தவறான வீடு கட்டி தோத்தவர்களும் உண்டு. ஏன்? வாஸ்து அவ்வளோ பர்ஃபெக்டாக வேலை செய்யும், பயங்கரமாக வேலை செய்யும். ஒன்றும் இல்லை. இப்போ வந்து வாஸ்து அப்படின்னு நம்ம உள்ளே வரும்பொழுது நிறைய பேர் வாஸ்துவில் நம்பிக்கை இல்லாத இருப்பீங்க. கரெக்ட். நான் என்ன சொல்கிறேன், நம்பிக்கை இருக்குது இல்லைன்றதெல்லாம் செகண்டரி. முதல்ல ஒரு விஷயத்தை அப்ளை பண்ணி பார்க்கணும். ரிசல்ட் வரலன்னா விட்டுடணும். வாஸ்துவில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு முக்கியம் யார் என்ன அப்படின்னா கணவன். கணவனுக்கு முக்கியம் என்னென்னா உத்தியோகம். இந்த உத்தியோகத்தில் சிறந்து விளங்குனா பொருளாதாரம் நல்லா இருந்துச்சுன்னா கணவன் மனைவிக்குள்ளே இணக்கம் நல்லா இருக்கும், குடும்பம் தழைத்தோங்கும், சிறப்பாக இருக்க போகிறாங்க. இந்த உத்தியோகத்தை கெடுக்கக்கூடிய சீர்கேடு செய்யக்கூடிய வாஸ்து எது அப்படின்னா நைருதி வாசல். அதாவது என்ன, இப்போது மனிதனுடைய உடம்பை பன்னெண்டு பாகமாக போடுறோம். தலையிலேருந்து கால் வரைக்கும் தனித்தனியாக பார்ட்ஸை பிரித்தா பன்னெண்டு பகுதி வரும். தலையை ஒரு பகுதியாக பிரிக்கலாம், கழுத்தை ஒரு பகுதியாக பிரிக்கலாம், மார்பகத்தை ஒரு பகுதியாக பிரிக்கலாம், இப்படி பன்னெண்டு பகுதிகள். இப்படி பிரிக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய பிறப்புறுப்பு வரக்கூடிய ஏரியா தான் தென்மேற்கு ஏரியா. அதுதான் முதுகெலும்பு. ஃபைனல் கார்ட்லேருந்து பிறப்புறுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய ஏரியா தான் தென்மேற்கு ஏரியா.
இந்த ஏரியாவில் நீங்கள் மெயின் வாசல் தலைவாசலை வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், மறைக்கப்பட வேண்டிய இடத்தை திறந்து விட்டீர்கள் என்றால் கணவனுக்கும் மனைவிக்கும் ஒற்றுமை குறையும். எப்பொழுது ஒரு வீட்டில் கணவனுக்கும் மனைவிக்கும் ஒற்றுமை குறைகிறதோ, எப்பொழுது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருகிறதோ, அப்பொழுது ஒரு ஆண் மகன் ஷேர் மார்க்கெட்லேயோ இல்லை தொழிலிலேயோ பிஸ்னஸ்லேயோ கீழே விழுந்துருவாங்க. நீங்கள் எத்தனை பேர் ஆர்எஸ்க்கு போனாலும் எடுத்து சர்ச் பண்ணிக்கோங்க. மனைவிக்கும் கணவனுக்கும் எங்கே பிரச்சனை இருக்கோ அங்கே பொருளாதாரம் பெரிய இழப்பாக ஏற்பட போகுது என்பதோடைய அறிகுறி தான் அந்த வாசல் சொல்கிறது. அப்போது அந்த வாசல் இருக்குன்னா என்ன பண்ணுறோம்? இப்போது நம்ம சொல்லிடுறோம் வாஸ்து டிப்ஸ்னு ஒன்று சொல்கிறோம். வீட்டில் இதை வையுங்கள், வீட்டில் ஒரு செடி வைங்க, வீட்டில் மணி பிளான்ட் வைங்க. இப்போ வாசலே தப்பாக வச்சுட்டாங்க. இப்போ வீட்டுள்ள என்ன வச்சு என்ன பலன், என்ன வேலை செய்யும்? இப்போது பென்ஸு காரு, நல்லா ராயலான காரு. இப்போ டேங்க்கில் பெட்ரோலே இல்லை, டேங்க்கில் பெட்ரோலே இல்லை. இப்போ இருந்து என்ன பயன்? திருமூலர் என்ன சொல்கிறாரு? ஆயிரம் ஆயிரம் கோயில்களை கட்டி பயன் என்ன? பயன் என்ன? ஆயிரம் ஆரியர்களுக்கு அன்னமிட்டு என்ன பயன்? ஆயிரம் கோயில்களை குடமுழுக்கினை செய்து என்ன பயன்? பசி என்று வந்தவனுக்கு ஒருவேளை உணவு அளிக்கவில்லை என்றால் நீ மனிதன் என்று பிறப்பெடுத்திருக்கிறது என்ன பயன் கேட்கிறார். அப்போ ஒரு வீட்டோடைய வாசல் தவறாக அமைந்து விட்டு உள் கட்டமைப்புகளில் நீங்கள் டெக்கரேஷன் என்ன செஞ்சாலும் ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அட்ராக்ஷன், தவளை பொம்மை வாங்கி வச்சேன், ஆமை பொம்மை வாங்கி வச்சேன், நான் சென்ட் அடித்தேன், ஜவ்வாது பூசணுன்னு எது சொன்னாலும் வேலை செய்யும். ஒரு தலைவாசல் தான் ஒரு தலைமகனுடைய ஏற்றங்களையும் தொழிலிலே வெற்றியும் குறிக்கக்கூடியது. அப்போது இந்த தலைவாசல் நீச்ச பகுதிகளில் அமையக்கூடியது. அதுவும் பொதுவாக மேற்கு பார்த்த வீட்டில் தெற்கு ஒட்டி அமையக்கூடாது, தெற்கு பார்த்த வீட்டில் மேற்கு ஒட்டி வாசல் அமையக்கூடாது. இதெல்லாம் நைருதி வாசல் என்று சொல்கிறோம். இந்த நைருதி வாசல் அமைந்த அனைவருமே மிகப்பெரிய இந்த நைருதி வாசல் இருந்ததுன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகும், பித்தப்பையில் கல் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. நோயின்னு வந்தால் இது ரெண்டும் வரும். இல்லை final card L five L four L five சிக்ஸில் பிரச்சனை வந்துடும். இப்போ இந்த நைருதி வாசல் தொழில் முடக்கத்தை ஏற்படுத்தி பிஸ்னஸை லாஸ் பண்ணி விட்டுரும். பிஸ்னஸை லாஸ் ஆயிடுச்சுனாலே அவ்வளோதான், கணவன் மனைவிக்கும் இணக்கம் இருக்காது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போது தவறான தொடர்புகளை ஏற்படுத்தி விட்டுரும் ஒரு ஆணுக்கு. இதுதான் நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம உள்ளே என்ன வைக்கிறோன்றதை தாண்டி முதல்ல தலைவாசல் சரியாக இருந்தால்தான் குடும்ப தலைவன் சரியாக இருப்பான். குடும்ப தலைவன் சரியாக இருந்தாலே, ஒரு நாட்டுக்கு நல்ல அரசர் இருந்தாலே நாட்டு மக்கள் நல்லா இருப்பாங்க. சிம்பிள், அவ்வளோதான். ஸோ அதனால் ஒரு ஒவ்வொரு வீட்டிலும் முக்கியமாக பார்க்கக்கூடியது, மேற்க பார்த்த வீடாக இருந்தால் அந்த வீட்டில் தெற்க ஒட்டி வாசல் இருக்கக்கூடாது. இருந்தால் என்ன சார் பரிகாரம்னா, பரிகாரம் கிடையாது, வாசலை மூடணும். தெற்க பார்த்த வீடாக இருந்தால் மேற்கொட்டி வாசல் இருக்கக்கூடாது. இருந்தால் என்ன பரிகாரம்? வாசலை மூடணும். சார் வாசலை மூட முடியாது, வாடகை வீடு, வீட்டை மாறிடணும். சார் வாடகை வீட்டுக்கு வாஸ்து பலிக்குமா? இப்போது ஒரு காரில் போகிறீங்க, பிரேக் இல்லை, ட்ராவல்ஸில் அந்த கார் அமைச்சு வச்சுருக்காங்க, நீங்கள் வாடகை காரில் போகிறீங்க, பிரேக் இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஓனருக்கு அடிப்படுமா, பயணிக்கிறவங்களுக்கு அடிப்படுமா? பயணிக்கிற உங்களுக்கு தான் அடிப்படும். நல்லா புரிஞ்சுக்கணும். வாடகை வீட்டுக்கு வாஸ்து இருக்கான்னு கேட்டு விவாதம் பண்ணுறதுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் ஒரு அசம்பாவிதம் நடந்து முடிந்துவிடும். இங்கே வாதம் பண்ணுறதுக்கும் விவாதம் பண்ணுறதுக்கு நேரம் கிடையாது. வாழறது வந்து நூற்றி இருபது காலங்கள் வாழ்ந்த காலங்கள் போய் இன்றைக்கி நூறு வருஷம், எழுபது வருஷம், அறுபது வருஷம் வாழ்ந்தாலே பெரிய ஒரு ஆயுள்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய குறுகிய காலகட்டத்தில் நல்லா வாழ்க்கையை வாழணும்னா இந்த நைருதி வாசல், தெற்க பார்த்த வாசல் இருக்குது. ஆனால் அது கிழக்கொட்டி இல்லாமல் மேற்கொட்டி இருந்தால் தயவு செய்து வீடை மாறிடணும், இல்லை வாசலும் முடியணும். மேற்க பார்த்த வாசல் தெற்கு ஒட்டி இருக்குது, அது வடக்கொட்டி இல்லைனாலும் வீட்டை மாறிடுங்க. தயவு செய்து இந்த மாதிரி வாசல்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை சீரழித்து விடும் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள்.
ரொம்ப அருமையான வாஸ்து டிப்ஸ் கொடுத்துருக்கீங்க சார், நன்றிகள்.
நன்றி.